தூத்துக்குடி அருகே உருக்குலைந்து நிற்கும் மின்கம்பம் எப்பொழுது விழும் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு காத்துக்கு கூட தாங்காது. துரித நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பண்டாரம்பட்டி அருகில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பர்னிச்சர் பார்க் எதிரில் உள்ள பண்டாரம்பட்டிக்கு செல்லும் 30 அடி சாலையானது கடந்த 50 ஆண்டுகளாக போடப்படவில்லை. மேலும் இந்த சாலையில் தெரு விளக்குகளும் கிடையாது. மேலும் இந்த சாலையில் அமைந்துள்ள மின்சார வாரியத்திற்கு சொந்தமான மின்கம்பங்கள் நடுரோட்டில் நடப்பட்டிருக்கிறது. மேலும் மின்சார வயர்கள் மிகவும் தாழ்வான நிலையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் அமைந்துள்ள டிரான்ஸ்பாரம் மின்கம்பம் உருக்குலைந்து நிற்கிறது. அதே போல அருகில் உள்ள மின் கம்பமும் மிகவும் உருக்குலைந்து நிற்கிறது. ஒரு காத்துக்கு கூட தாங்காது. மிகப்பெரிய விபத்தானது அந்த பகுதியில் நடக்காமல் இருக்க மின்சார வாரியம் துரிதமாக செயல்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் வடமாநில தொழிலாளர்கள் அந்த பகுதியில் பணி செய்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வு கேள்விக்குறியாக மாறிவிடும். மேலும் அந்த பகுதியில் கால்நடைகளை மேய்ப்பவர்கள், தொழிலாளர்கள் போன்றோர் பாதிப்படைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த டிரான்ஸ்பாரம் விழுந்துவிடும். அதை போல அருகில் இருக்கக்கூடிய மின்கம்பமும் விழுந்துவிடும். காற்றுக்கு தாங்காது. மின்சார வாரியத்திற்கு இரக்கம் இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பொதுமக்களிடமிருந்து மின்சார கட்டணங்கள் பெறுகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற மின்சார கம்பங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை அந்த பகுதியை சார்ந்த மின்வாரிய ஊழியர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். மின்வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் அந்த பகுதி மக்களின் மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. மேலும் இந்த பகுதியில் நடு ரோட்டில் மின்கம்பங்கள் நடப்பட்டிருக்கிறது. மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். இந்த சாலையில் ஒரு மின் விளக்கு கூட கிடையாது இரவில் பயணிப்பதற்கு. இந்த சாலையில் மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. கடந்த 50 ஆண்டுகளாக சாலை போடப்படவில்லை. என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். இதோ பாருங்கள், உருக்குலைந்து நிற்கும் மின்கம்பம். நல்லா பாருங்க, கீழ இருந்து அப்படியே பாருங்க. இந்த மின்கம்பமானது உருக்குலைந்து நிற்கிறது. பார்ப்பதற்கே பாவமாகவும் இருக்கிறது, பரிதாபமாகவும் இருக்கிறது, பயமும் இருக்கிறது. இதை பார்த்தாவது மின்சார வாரியமானது துரித நடவடிக்கை எடுக்குமா என்பதுதான் அந்த பகுதியை சார்ந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. நல்லதை விதைத்தால் நல்லது நடக்கும், கெட்டதை விதைத்தால் கெட்டதுதான் நடக்கும். இதுதான் உண்மை. மாற்றங்கள் வர வேண்டும், மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். துரித நடவடிக்கை எடுப்பார்களா மின்வாரிய ஊழியர்கள்?
நல்லதே நடக்கட்டும். இதுதான் ஒன் தமிழ் நியூஸ் செய்தி. இதற்கு அருகில் இருக்கிறது இந்த டிரான்ஸ்பாரம். இந்த டிரான்ஸ்பாரத்தை பாருங்க, மிகவும் பரிதாபத்துக்குள்ளாக இருக்கிறது. இந்த பாருங்க, எப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதனுடைய அந்த மின் கம்பத்தை பாருங்க, இது ரொம்பவும் பரிதாபமா இருக்கு. பார்ப்பதற்கே மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக பேசிக் கொள்கிறோம். மாவட்ட தலைவர் அவர்களுக்கு, தூத்துக்குடி மாவட்ட தலைவர் அவர்களுக்கு, ஆட்சியாளர் அவர்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் ஊர் சார்பாக மனுக்களை அளித்துள்ளோம். எங்களுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம், பண்டாரம்பட்டி மேற்கு பகுதியில் இருந்து பைபாஸ், மதுரை பைபாஸ் செல்வதற்கான ஒரு சாலை உண்டு. இந்த சாலை பழுதடைந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருட காலங்களாக இப்படி கிடக்கப்பட்டுள்ளது. மேலும் தார் சாலை அமைத்து தருவதாக கோரி பல மனுக்கள் அளித்தும் எந்த பதிலும் கிடையாது. அது மட்டுமல்ல, இரவு பகலாக மக்கள் தொழிற்சாலைக்கும் கலெக்டர் ஆபீஸ் செல்வதற்கும் முக்கியமான ஒரு சாலையாக இது உள்ளது. இது பண்டாரம்பட்டி மக்களுக்கு மட்டுமல்ல, டவுன் வாழ் அனைத்து மக்களுக்குமே இது ஒரு சாதாரண பாதை அல்ல, நல்ல ஒரு ஒழுக்கமுள்ள 30 அடி பாதை. இந்த பாதையை இதுவரைக்கும் தெளிவுபடுத்தவில்லை. மேலும் கரண்ட் வசதிக்காக ஒரு போஸ்டர் கூட கிடையாது, லைட் வசதி கிடையாது. கனரக வாகனங்கள் செல்வதற்கான வழி இதுவே, இது பயன்பாட்டில் உள்ளது. மேலும் இந்த வழியில் உள்ள அனைத்து போஸ்டர்களும் எப்ப கீழே விழும் என்று எங்களுக்கு சொல்ல முடியாத சூழ்நிலை தருணத்தில் இருக்கின்றோம். இதில் பல விபத்துக்களை நாங்கள் சந்தித்துள்ளோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதற்கு மக்களின் நலன் கருதி எங்களுக்கு இந்த சாலையும் இந்த வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும். முக்கியமாக கரண்ட் வசதி, லைட் வசதி கண்டிப்பாக தேவை. இதை பொதுமக்கள் சார்பாக, ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பக்கத்தில் உள்ள கம்பெனிகள் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்கள் தருணத்தில் உள்ள பக்க அருகே உள்ள ஒரு இபி லைன், இது எப்போ கீழே விழும் என்று சொல்ல முடியாத தருணத்தில் உள்ளது. ஒரு காற்றாக இருக்கலாம், ஒரு மழையாக இருக்கலாம், அடுத்த நொடியே இது வந்து கேள்விக்குறியாக உள்ளது. எங்களுக்கு இதெல்லாம் பயன்பாட்டில் நல்லபடி செய்து தர தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.